السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قد أفلح المؤمنون. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. صدق رسوله الكريم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தாருக்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லோர்கள், இன்னும் இந்த சபையிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அத்தனை பேர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன ஆக வேண்டுமோ, எதை நோக்கி அவனுடைய பயணம் ஆகியிருக்கிறதோ அதை அடைந்து விட்டானா என்று சிந்திக்கிறான். அதுபடி அது மட்டுமல்லாமல் அந்த பாதையிலே நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோமா, அந்த குறிக்கோளை நாம் அடைந்து விட்டோமா என்று சிந்திக்கிறான். உதாரணத்திற்கு ஒரு நபர் மருத்துவராக வேண்டும் என்று சொன்னால் அந்த பாதையிலே நாம் எவ்வளவு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம், நாம் மருத்துவர் ஆகுவதற்கு தகுதி இருக்கின்றதா, அந்த பட்டம் பெற்ற அந்த மருத்துவர் என்ன நினைக்கிறார்கள், நாம் இப்போது பரிபூர்ணமான ஒரு மருத்துவராக ஆகிவிட்டோமா என்று அவர் சிந்திப்பார். ஒவ்வொரு துறையிலும் வாழக்கூடிய நபர்களும் தன்னுடைய துறையை பற்றி சிந்திப்பார்கள். அந்த துறையிலே நாம் பரிபூர்ணத்துவம் பெற்றுவிட்டோமா என்பதை பற்றி சிந்திப்பார்கள். ஆனால் நாம் இஸ்லாமியர்களாக ஒரு முக்மீனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழக்கூடிய காலத்திலே அல்லாஹ்விடத்திலே செல்லும் பொழுது நாம் ஒரு பரிபூர்ணமான முக்மீனாக ஆகிவிட்டோமா, அந்த முக்மீன் என்ற படித்தரத்திலே நாம் வந்து விட்டோமா, அல்லாஹ் எதையெல்லாம் ஈமான் கொள்ள சொன்னானோ அதை நாம் ஈமான் கொண்டு வாழ்ந்தோமா, எதையெல்லாம் அல்லாஹ் ஏவினானோ அதை நாம் சரிவர செய்து வந்தோமா, எதை விட்டு அல்லாஹ் நம்மை தவிர்ந்திருக்க சொன்னானோ அதை விட்டெல்லாம் நாம் தவிர்ந்திருந்தோமா என்று நாம் பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் பெற்றதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அந்த ஈமானை கொண்டு நாம் ஒரு முக்மீனாக இந்த துன்யாவிலே வாழ்ந்தோமா, அல்லாஹ்விடத்திலே ஒரு முக்மீனாக நாம் போய் சேர்ந்தோமா என்று நாம் அதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, முக்மீனை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு முக்மீன் எப்படி இருப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான், கத் அஃப்லஹல் முக்மினூன், நிச்சயமாக முக்மீன்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு அதுக்கு பின்பாக சொல்லி காட்டுகிறான், அந்த முக்மீன் எப்படி இருப்பான் என்று சொன்னால் அல்லதீனஹும் அனில் அனில் லகுவி முஅரிதூன், அவன் வீணான விஷயங்களை விட்டும் தன்னை நகர்த்தி கொள்வான். அதை விட்டும் இவன் அதை இந்த வீணான விஷயங்களின் பாதையில் செல்லாமல் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிரியமான செயலின்பால் அவன் செல்லுவான். எதெல்லாம் வீணான விஷயம் இருக்குமோ, எதெல்லாம் அல்லாஹையும் தனது ரசூலையும் மறக்கடிக்குமோ அப்படியாப்பட்ட விஷயங்களை விட்டும் அவன் அவன் பின்தள்ளி கொள்வான் தன்னை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படியாப்பட்ட முக்மீன்களுக்கு முன் சொல்லுகிறானே, கத அஃப்லஹல் முக்மீனுன், நிச்சயமாக முக்மீன்கள் வெற்றி பெற்றார்கள், அப்படியாப்பட்ட முக்மீன்களுக்கு நிச்சயமாக வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த ஆயத்துடைய அந்த இறுதியிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்த முக்மீன்களுக்கு இப்படி அல்லாஹ் ஈமான் கொள்ள சொல்லி ஈமான் கொண்டு ஒரு முக்மீனான வாழ்ந்தவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு என்ன என்று சொன்னால் அல்லாஹ் கடைசியிலே சொல்லி காட்டுகிறான், அல்லதீன யூரி அல்லதீன அல்லதீன யூரிசூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்களுக்கு நிரந்தரமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் அவர்களுக்கு காத்திருக்கிறது, அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாருக்கு? இந்த வெற்றி பெற்ற முக்மீன்களுக்கு. நாம் அந்த முக்மீனின் பால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதையெல்லாம் விட்டு அந்த வீணான வேலை என்று சொன்னானோ அதை விட்டு நம்முடைய வாழ்க்கையை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பர்களே. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். என்னவென்று சொன்னால் இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு முக்மினுடைய அடையாளத்தை பற்றி பெருமானார் சொல்லி காட்டினார்கள், வல்லதீன நஃப்சி பியதிஹி, என்னுடைய ஆத்மா யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் யார் ஒருவரும் முக்மீனாக ஆக முடியாது. எதுவரை என்று சொன்னால், ஹத்தா எதுவரை என்று சொன்னால், யுஹிப்புலி அஹி அஹிஹி மா யுஹிப்புலி நஃப்சிஹி, உங்களுடைய நஃப்ஸுக்கு எதை நீங்கள் பிரியம் கொள்கிறீர்களோ அதை உங்களுடைய சகோதர முஸ்லீமுக்கு நீங்கள் பிரியம் கொள்ளும் வரை நீங்கள் உண்மையான முக்மீனாக ஆக முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார் நண்பர்களே. இன்று அதுதான் பெரிய விஷயமாக இருக்கிறது. எனக்கு கிடைக்க எனக்கு கிடைச்ச வாழ்க்கை அவனுக்கு கிடைச்சிடக்கூடாது. என்கிட்ட இருக்க மாதிரி காசு பணம், என்கிட்ட இருக்க மாதிரி வாகனங்கள், என்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள் எல்லாம் அவருக்கு கிடைச்சிடக்கூடாது. எனக்கு மட்டுமே இருக்கணும் அந்த சொத்துக்கள் எல்லாம், அதையெல்லாம் வச்சு நானே வாழ்ந்து மரணிக்கணும் என்றுதான் அடியாருடைய இந்த சமூகத்தில் வாழக்கூடிய சில அடியாருடைய சிந்தனையாக இருக்கிறது நண்பர்களே. ஆனால் அல்லாஹும் ரசூலும் அதை சொல்லுகிறார்கள், யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, உங்களுடைய நஃப்ஸுக்கு எது பிரியமாக இருக்குமோ அதை நீங்கள் அவர்களுக்கும் பிரியப்படுங்கள், அப்பொழுதுதான் நீங்கள் முக்மீனாக ஆக முடியும் சொல்லி காட்டுறாங்க.
எந்த விஷயம் நமக்கு நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்கிறதோ அந்த விஷயத்தை நம்முடைய சகோதரருக்கு நம்ம பிரியப்படணும் நண்பர்களே. இது சாதாரணமாக வந்துடாது. நஃப்சு சொல்லும், அவருக்கு நீ கொடுக்க வேணாம், இது வச்சிருந்தா உனக்கு லாபம், இதை வச்சு உனக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்குது. எந்த காசு இன்னைக்கு நம்மளுடைய பாக்கெட்டில் இருக்கோ அதை கொண்டு தான் உன்னுடைய வாழ்க்கை இயங்கி கொண்டு இருக்கிறது. அந்த காசு கொண்டு உன்னுடைய பல தேவைகள் பூர்த்தியாக வேண்டியது இருக்கிறது. அதை போய் அந்த அடியார்ட்ட கொடுத்துட்டுன்னு சொன்னால் அவர் கஷ்டப்படுறாரு, உன்னுடைய சொந்தக்காரர் கஷ்டப்படுறாங்க, உன்னுடைய குடும்பத்தார்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு போய் நீ கொடுத்துட்டேன்னு சொன்னால் உனக்கு வேண்டிய தேவைகள் எல்லாம் நிறைவேறாமல் போயிடும் என்று மக்கள் அதிகமான நபர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் அதை அவர்களுக்கு நீ கொடுங்கள் என்று சொல்லுகிறான். நாம் கொடுக்கிறோமா என்று அல்லாஹ் பார்க்கிறான். நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஒரு நபர் இருக்கிறார், அவரிடத்திலே ஒரு இரண்டு அத்தர் அத்தர் இருக்கிறது, இரண்டு நறுமணங்களை வைத்திருக்கிறார். ஒன்று விலை அதிகமானது, ஒரு ஆயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு அத்தர் வச்சிருக்காரு. இன்னொரு நபர் அதே நபர்கிட்ட இன்னொரு அத்தர் இருக்குது, அது நூறுரூவா அத்தர் தான். ரெண்டு அத்தர் வச்சிருக்கிறாரு. இவர் பள்ளிக்கு போகும் பொழுதும் இவர் தொழுகைக்கு நிற்கும் பொழுதும் ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கு செல்லும் பொழுதும் அந்த ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள அத்தரை இவர் பூசிக்கிறாரு. யாராவது இவரிடத்துல அத்தர் போட்டிருக்கீங்க, அத்தர் இருந்தால் கொடுங்க, இல்லை யாராவது பார்த்து அத்தர் கொடுக்க தோணுச்சுன்னு சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் என்ன சிந்தனை வருது? ஆயிரம் ரூபா மதிப்புள்ள அத்தர் அவருக்கு கொடுக்க வேண்டாம், இந்த நூறுரூவா அத்தர் இருக்கிறது இதை அவர்கிட்ட கொடுத்துருவோம். என்ன சிந்தனை வருது? காரணம் என்ன? ஆயிரம் ரூபா அத்தர் அவங்க தேய்ச்சாங்கன்னு சொன்னால் சீக்கிரம் காலியாகிருமே, நாம தேய்ச்சாலும் காலியாக தான் போகிறது. நாம் பெற்ற இன்பத்தை அவரும் பெற வேண்டும் என்ற சிந்தனை நம்மிடத்தில் குறைந்து கொண்டிருக்கிறது. எனக்கு மட்டும் நல்ல நறுமணங்கள் வேணும், அவர் என்னை விட கீழ்த்தனமானது பூசினா எனக்கு என்ன என்ற சிந்தனை. நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆயிரம் ரூபா அத்தரை பூசணுமா, அவங்களுக்கும் அதே ஆயிரம் ரூபா அத்தரை கொடுக்கணும். இல்லை நாம் அந்த நூறுரூவா அத்தரை பூசிட்டு அவங்களுக்கு உயர்தரமான அத்தரை நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் அதன் மூலியமாக நமக்கு ச நன்மைகளையும் ஒரு நல்ல விஷயங்களையும் சுவனத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதெல்லாம் முக்மீன்களுடைய அடையாளம். மண்ணு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. எந்த ஒரு முஸ்லீம் உன்னுடைய சகோதர முஸ்லீம் உன்னுடைய நாவாலும் அவனுடைய உன்னுடைய நாவாலும் உன்னுடைய கரத்தாலும் நீ அவனுக்கு துன்பம் இழைக்காதவாறு இருக்கிறாயே, அப்போதான் நீ வந்து சலாமத் பெற்ற முஸ்லீமாக இருக்கிறாய் என்று சொன்னார்கள். அப்போ ஏன்னு சொன்னால் பெருமான சல்லா பெருமான சல்லாசம் சொல்லும்போது தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க, நாவாலும் கையாலும் கரத்தாலும் பிறருக்கு நீங்கள் அநீதி செய்யாமல் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இது இரண்டு மூலியமாக தான் அதிகமான தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் மனம் புண்படும்படியான வார்த்தைகளை நாம் விட்டு பேசி விடுகிறோம், தவறான வார்த்தைகளை பேசி விடுகிறோம், அவருடைய உள்ளம் கஷ்டப்பட்டு விடுகிறது. சில நபர்களை நாம் கேலி செய்கிறோம், அதன் மா அதன் மூலியமாக அவருடைய மனம் உடைந்து விடுகிறது.
நாம் அவர்களை புறம் பேசி விடுகிறோம். ஒரு நபர் அந்த சபையிலே இல்லாத நபரை பற்றி நாம் புறம் பேசி விடுகிறோம். இதுவும் பெரிய தவறாக இருக்கிறது. முக்கியமான ஒரு விஷயம் இட்டு கட்டுவது. பெருமான சேஷம் சொன்னார்கள், அல் கதுஃபு முஹ்சனாத், யார் ஒரு பத்தினி பெண் மீது இட்டு கட்டுவார்களோ அவர்களுக்கு அறுபதிலிருந்து எழுபது ஆண்டுகள் வரை அவர்கள் செய்த நல்லமல்கள் எல்லாம் அழிந்து போய் விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நண்பர்களே, சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் பார்க்க ஒரு ஒரு பெண்ணை பார்த்தோம்னு சொன்னால் அந்த பெண்ணோட நடவடிக்கை ஏதேனும் சின்னது ஒரு விஷயம் மாற்றம் ஏற்படுதுன்னு சொன்னால் அவர்கள் தவறான பெண்மணி, அவர்கள் சில தவறான வேலைகளை செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருக்கிறார்கள். நாம் பார்த்ததே கிடையாது. ஆனால் சொல்லிவிடுகிறோம். இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு சொல்லின் காரணமாக நாம் செய்த அறுபதிலிருந்து எழுபது ஆண்டுகளுடைய பாவங்கள், நமக்கு அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடுகிறது. நண்பர், அல்லாஹ்விடத்திலே பாவத்துக்குரியவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் அவருடைய காலத்திலே ஒரு பெண், அந்த பெண் மரணித்து விட்டார்கள். மரணமான பெண்ணை குளிப்பாட்டக்கூடிய அந்த வேளையிலே சில பெண்கள் அந்த ஜனாசாவுடைய அந்த குளிப்பாட்டக்கூடிய விஷயத்திலே கலந்து கொள்கிறார்கள். கலந்து கொள்ளக்கூடிய அந்த சூழலிலே ஒரு முறை அந்த ஒரு பெண் அவர்களை குளிப்பாட்டக்கூடிய வேளையிலே அந்த பெண் தன்னுடைய உள்ளத்திலே சிந்தித்து பார்க்கிறார்கள். இந்த பெண் ஒருவேளை தவறான பெண்மணியாக இருப்பார்களோ என்று சிந்திக்கிறார்கள். குளிப்பாட்டும் பொழுது இந்த பெண்ணுடைய கை அந்த ஜனாசாவுடைய கையிலே ஒட்டி கொண்டது. ஒட்டி கொண்டவுடன் கையை பிரித்து எடுக்கவே முடியல அந்த உடலை விட்டு. அந்த ஊரில் இருக்கிற ஆலிம்கள் எல்லா இடத்துலையும் கேட்கிறாங்க, என்ன செய்யறது இப்போ இந்த பெண்ணுடைய கையை, உயிரோடு இருக்கக்கூடிய இந்த பெண்ணுடைய கையை வெட்டி எடுக்கிறதா, இல்லை ஏற்கனவே மறைஞ்சிட்டாங்களே அந்த பெண்ணோட சதையை வெட்டி எடுத்துறவா என்ற கேள்வி எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. கை வரமாட்டேங்குது, கை ஒட்டிக்குச்சு. அப்போ இந்த கேள்வி நேராக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல எடுத்து எடுத்துக்கொண்டு வரப்படுகிறது. அப்போ மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் இந்த பெண்ணை பற்றி தவறாக நினைச்சீர்களா, உங்களுடைய உள்ளத்தில் ஏதேனும் தவறான சிந்தனை நினைத்தீர்களா என்று சொல்லும் பொழுது, ஆம், நாம் இந்த பெண்ணு வந்து ஒரு தவறான பெண்ணாக இருப்பாங்களோ அப்படின்னு என்னோட உள்ளத்தில் நினைச்சிட்டேன் என்று சொன்னார்கள். இந்த கதுஃபுக்கு, இந்த இட்டு கட்டினதுக்கு எண்பது கசையடி கொடுக்க வேண்டும், எண்பது கசையடி கொடுப்பின் அந்த அந்த கை அவளை விட்டும் நீங்கிவிடும் என்று சொன்னார்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதை போன்று அவளுக்கு எண்பது கசையடி இந்த பெண்மணிக்கு கொடுக்கப்படுகிறது. கை நீங்கி விட்டது என்பதை அந்த ஜனாசாவை விட்டு. அப்போ தன்னுடைய உள்ளத்திலே நாம் சிறிதளவு ஒரு தவறான எண்ணத்தை நினைத்தால் கூட அதற்கும் தண்டனை இருக்கிறது அல்லாஹ்விடத்திலே. அதை விட்டெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க பாதுகாத்து இருக்க சொன்னானோ அதையெல்லாம் விட்டு நாம் பாதுகாத்து ஒரு நல்ல முக்மீனாக வாழ வேண்டும் என்பர்களே. பிற பிற மக்களுக்கு நம்மால் எந்த தொந்தரவும் ஏற்பட்டு விடக்கூடாது, நம்மால் எந்த துன்பமும் அந்த நபர்கள் அடைந்து விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே நாம் பார்க்க வேண்டும். அந்த குப்பை கொட்டுகிறார்கள் அந்த ஒரு பெண்மணி தினமும் ரசூலுல்லாஹ் மீது குப்பை கொட்டுகிறார்கள், முள்ள தூக்கி வீசுறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தினமும் கஷ்டம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கண் அசைச்சா போதும் சஹாபாக்கள் அந்த வீடும் அந்த பெண்ணும் இல்லாத மாதிரி ஆக்கிடுவாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ஒரு முறை அந்த பெண் குப்பை கொட்ட வரல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு தேடி போறாங்க. என்னன்னு பார்க்கும்போது அந்த பெண் உடல்நிலை சரியில்லாத இருக்காங்க. அவரிடத்திலும் போய் நோய் விசாரிக்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் பரிபூர்ணமான ஈமானுக்கு அடையாளம். ஒரு முக்மீனாக எப்படி வாழ வேண்டும் என்று பெருமானார் மனத்திலே காட்டி செல்கிறார்கள் என்பர்களே. இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும்.
சஹாபாக்களுடைய தன்மை, பெருமானாரை பின்பற்றிய சஹாபாக்கள் சும்மாவா? சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் அவருடைய தன்மையும் அப்படித்தான் இருந்தது. தனக்கு எதுவும் வேண்டாம், என்னால் பிற மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா அது போதும், என்னால் பிற மக்கள் சந்தோஷப்படுகிறார்களா, அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதா, எனக்கு அது போதும் என்று வாழ்ந்தவர் தான் சஹாபாக்கள். சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவு கான பிஹிம் ஹசாசா, அவர்கள் சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், தனக்கு தேவை இருந்தும் அந்த பிற மக்களுக்கு தன்னை அந்த தேவையை முற்படுத்துவார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். தனக்கு அந்த தேவை இருக்கிறது, இந்த தேவை இப்போ எனக்கு அவசியமா இருக்கும், ஆனால் அது பிற மக்களுக்கு தேவைப்படுமே என்று சஹாபாக்கள் அந்த மக்களுக்கு கொடுப்பார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை. நாம் பார்த்திருக்கோம் அல்லவா, ஒரு போர்க்களத்திலே சஹாபாக்கள் எல்லாம் மரணித்திருக்கக்கூடிய அந்த வேலை, ஷஹீதாகக்கூடிய அந்த தருணம், தன்னுடைய சக்கராத்துடைய நேரம், ஒவ்வொரு சஹாபாக்களும் தண்ணி தண்ணின்னு ஏங்குறாங்க. இந்த சஹாபாக்களுக்கு தண்ணியை கொண்டே கொடுக்க போகிறாங்க. என்ன, எனக்கு பக்கத்தில் இன்னொரு சஹாபா தண்ணி கேட்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொண்டே கொடுங்கிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட கொடுக்க போகிறாங்க. அவங்க பக்கத்தில் இன்னொரு சஹாபி தண்ணி தண்ணிங்கிறாங்க, அவங்களுக்கு கொண்டே கொடுங்குறாங்க. எந்த வேளையில் மரணம் தன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று அறிந்தும் அவர்களுக்காக வேண்டி முற்படுத்தினார்கள். ஈசார் என்ற தன்மை, இதுதான் முக்மீன்களுடைய அடையாளம். வந்து பார்க்குறாங்க, எல்லா சஹாபாக்களும் இறந்து கிடக்கிறாங்க நண்பர்களே. இப்படி சஹாபாக்கள் தன்னுடைய மரண தருவாயில் கூட பிற மக்கள் சந்தோஷத்தை எதிர்பார்த்தார்கள். தான் எப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் என்னால் சந்தோஷப்படுகிறார்களா என்று பார்த்தார்கள். இப்படியாப்பட்ட விஷயங்களை எல்லாம் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுவது தன்னுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து நடக்க வேண்டும், அதன்படி அமல் செய்து ஒரு முக்மீனாக நாம் மாறி பரிபூர்ணமான ஈமானுடையவராக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு காட்டக்கூடிய வழியாக இருந்து வருகிறது நண்பர்களே. இப்படியெல்லாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நேரத்திலும் பெருமானுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு நபர் வராரு, ஒரு யகூதி அவர். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராரு. வந்து, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு இத்தனை கிலோ பேரிச்சம்பழம் எனக்கு வேணும்னு சொல்றாங்க. எதை கேட்டும் மறுக்காத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தேதியை குறிப்பிட்டு நான் இந்த தேதியில் உனக்கு தந்துடுறேன்ப்பான்னு சொல்லிடுறாங்க. அந்த நபரும் போயிடுறாரு. அப்போ ஒரு நாள் அந்த தேதி வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே உமர் அலி எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையில் அந்த யகூதி பார்க்குறாங்க ரசூலுல்லாவை. ஓடி வந்து ரசூலுல்லாவுடைய சட்டையை இறுக்கி பிடிச்சிட்டாங்க. பெருமானுடைய கழுத்தெல்லாம் செவந்து போச்சு. ரசூலுல்லாவுடைய சட்டையை பிடிச்சு கேட்குறாங்க, எங்கே முகமது எனக்கு தர வேண்டும், எனக்கு தரேன்னு சொன்னீங்களே பேரிச்சம்பழம் எங்கே, எங்கே எனக்கு தர வேணும்னு சொன்னீங்களே அந்த பேரிச்சம்பழம்லாம் எங்கன்னு கேட்குறாங்க. கொடுப்பதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கு. இந்த நேரத்தில் கடும் கோபம் கொண்ட உமர் அலியில் வாளை உருவிட்டாங்க. எந்த ரசூலுல்லாவோட சட்டையை நீ பிடிச்சுன்னு வாளை உருவிட்டாங்க. உமரே அமைதியா இருங்க உமரே சொல்லிட்டாங்க. யாரோ சொல்ல இன்னும் இரண்டு நாட்கள் இருக்குது, யாரோ ரசூலுல்லாஹ் நாம் அந்த சொன்ன தேதிக்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறது, அந்த நேரத்தில் வந்து கேட்கிறாரே என்று சொல்லும் பொழுது கோபமே படாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவள் கேட்டதற்கு பல நூறு மடங்காக திருப்பி அவளுக்கு பேரிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்புங்கள் என்று சொன்னார்கள்.
சஹாபாக்கள் எல்லாம் அதுக்கு தயாராயிட்டார்கள். உடனே அந்த யகூதி ரசூலுல்லாவுடைய கரத்தை பிடித்து கண்ணீர் வடித்து இஸ்லாத்தை தழுவினார். சொன்னார்கள், அந்த அந்த யகூதி சொல்லி காட்டினார்கள், யாரோ சொல்லுதா எனக்கு பேரிச்சம்பழம் தேவையார தேவையில்லை யாரோ சொல்லுதா, நீங்கள் நபியா, உங்களிடத்துல சிறந்த குணங்கள் இருக்கிறதா என்று நான் சோதிப்பதற்குத்தான் இவ்வாறு செயல்களை செய்தேன் யார் சொல்ல என்று சொன்னார்கள். தன்னை வருந்திய போதும் அந்த மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னை வருத்தினாலும் சரி அந்த மக்கள் அதன் மூலியமாக சந்தோஷம் பெறுகிறாரா, அது எனக்கு போதும் என்று வாழ்ந்து காட்டியவர்கள் நமது முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நேரமும் நாம் பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தோம் என்று சொன்னால், நாம் எதிலே கட்டுப்பட்டவர்களாக ஆகிடும் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னானே முன்னாடி கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முக்மீன்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்படியாப்பட்ட முக்மீன்களுடைய பட்டியலே நாம் வந்து விடுகிறோம் நண்பர்களே. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி கொடுத்த இந்த நல்ல வழிமுறைகளை பின்பற்றி ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.